சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, முதல் நாளிலேயே தனது வேலையை காட்டிய ட்ரம்ப் உலகின் கவனத்தை ஈர்க்கும் அதிரடி நடவடிக்கை, பலஸ்தீனியர்களுக்கு சுய நிர்ணய உரிமை மற்றும் அரசு அந்தஸ்து இருக்க வேண்டும் பாகிஸ்தான், மேற்கு கரையில் குடியேறியவர்களின் வன்முறைக்கு எதிர்ப்பை அதிகரிக்க ஹமாஸ் அழைப்பு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக மீண்டும் பதவியேற்ற ட்ரம்ப் தனது முதல் உரையில் அதிரடியான அறிவிப்புகளால் உலகின் கவனத்தை தன் பக்கம் திருப்பியுள்ளார். அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக donaldtrump வாஷிங்டனில் அமைந்துள்ள கேபிட்டல் கட்டடத்தில் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். அதன்படி இதில் முதலாவது நடவடிக்கையாக உலக சுகாதார அமைப்பிலிருந்து america விலகும் உத்தரவில் அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி donaldtrump கையெழுத்திட்டுள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலகளாவிய சுகாதார அமைப்பு கோவிட் தொற்று நோய் மற்றும் பிற சர்வதேச சுகாதார நெருக்கடிகளை தவறாக கையாண்டுள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையானது 12 மாதங்களில் ஐக்கிய நாடுகளின் சுகாதார அமைப்பிலிருந்து america விலகுவதுடன் அதன் பணிக்கான அனைத்து நிதி பங்களிப்புகளையும் நிறுத்துவதாகும் எனவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். WHOவின் மிகப்பெரிய நிதி ஆதரவாளராக america உள்ளதுடன் அந்த மொத்த நிதியில் 18% அமெரிக்காவினுடையதென்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பாரிஸ் ஒப்பந்தம் எனும் பருவநிலை மாற்றம் தொடர்பான ஒப்பந்தத்திலிருந்து வெளியேற மீண்டும் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். அமெரிக்க அதிபராக donaldtrump நேற்றைய தினம் பதவியேற்ற நிலையில் அதற்கு முன்பாக iran வெளியிட்ட வீடியோ தற்போது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அது மட்டுமின்றி அமெரிக்காவிடம் தங்களது கடற்படை வலிமையை காட்டும் வகையில் அந்த வீடியோவை iran வெளியிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக donaldtrump நடவடிக்கையால் சீனா, கனடா மற்றும் iran நாடுகள் பெரும் பிரச்சனையை எதிர்கொள்ளலாம் என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவின் புதிய அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு ஈரானை சுத்தமாக பிடிக்காது. இதனால் தான் Israel Iran இடையேயான மோதலின் போது கூட donaldtrump இஸ்ரேலுக்கு ஒரு கோரிக்கை வைத்தார். ஈரானின் முக்கிய பாதுகாப்பு தளங்களையும் அணு உலைகளையும் தான் தாக்க வேண்டும் என்று இஸ்ரேலிடம் donaldtrump கூறியிருக்கிறார். இஸ்ரேலுடன் சேர்ந்து donaldtrump ஈரானுக்கு ஸ்கெட்ச் போடலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் பல வழிகளில் ஈரானை donaldtrump மிரட்டி பார்க்கலாம் என்றும் கூறப்படுகிறது. Gaza போருக்கு பின்னர் தான் இஸ்ரேலுடன் ஈரானுக்கு மோதல் ஏற்பட்டது. இதற்கிடையில் தான் அமெரிக்க அதிபர் தேர்தலில் donaldtrump வெற்றி பெற்றுள்ளார். இதனால் donaldtrump ஈரானை சீண்டலாம் என்று அந்த நாட்டு தலைவர்கள் நினைக்கின்றனர். இதனால் தான் சமீபத்தில் போர் பயிற்சியினை iran தொடங்கியுள்ளது. iran மீது israel போர் விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்திய பிறகு iran நாடான்ஸ் மற்றும் போர்டோ என்ற அணு ஆயுத வசதி கொண்ட இடங்களுக்கு அருகே போர் பயிற்சியை தொடங்கியது. இதன் அடுத்த கட்டமாகத்தான் நாங்கள் ஒன்றும் டம்மி இல்லை, எங்களாலும் எதிரிகளை தாக்கி அழிக்க முடியும், கடற்படை என்பது வலிமையானதாக மாற்றியுள்ளோம் என்ற மெசேஜை டொனால்ட் ட்ரம்புக்கு அனுப்பும் வகையில் தான் ஈரான் இந்த வீடியோவை வெளியிட்டுள்ளதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர். அடுத்து காசாவின் சிவில் பாதுகாப்பு இடிபாடுகளுக்கு அடியிலிருந்து மேலும் 66 உடல்களை மீட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போராளிகளுக்கு இடையிலான யுத்தமானது america, கத்தார் போன்ற மத்தியஸ்தர்களின் முயற்சியினால் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. போர் நிறுத்தம் ஏற்பட்டதை தொடர்ந்து காசா மக்களுடைய மறுவாழ்வுக்கான நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது மட்டுமல்லாது கட்டடங்கள் மற்றும் இடிபாடுகளுக்குள் சிக்கிய உடல்கள் கண்டறியப்பட்டு வருகின்றன. அந்த முயற்சியின் ஒரு பகுதியாக காசாவின் சிவில் பாதுகாப்பு அதன் குழுவினர் அளிக்கப்பட்ட வீடுகள், கட்டடங்களின் இடிபாடுகளுக்கு அடியில் 66 உடல்களை தோண்டி எடுத்ததாக கூறுகிறது. குறித்த தகவலின்படி கண்டறியப்பட்ட 58 உடல்கள் தெற்கு காசாவில் இருந்தன, 8 வடக்கு பகுதியில் இருந்தன என்று காசாவின் சிவில் பாதுகாப்பு கூறியது. கடுமையான குண்டுவீச்சு காரணமாக இந்த உடல்கள் பல மாதங்களாக இடிபாடுகளுக்கு அடியில் விடப்பட்டிருந்தன. இதனால் அவற்றை அடையாளம் காணும் செயல்முறை சிக்கலாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பலஸ்தீனியர்களுக்கு சுய நிர்ணய உரிமை மற்றும் அரசு அந்தஸ்து இருக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் ஐநாவிடம் கூறியுள்ளது. பாகிஸ்தானின் ஐநா தூதர் முனீர் அக்ரம் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையேயான போர் நிறுத்தத்திற்கு பதிலளிக்கும் விதமாக கூட்டப்பட்ட ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் பலஸ்தீனத்தின் சுய நிர்ணய உரிமை மற்றும் அரசு அந்தஸ்துக்கு ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அனைத்து கட்டங்களும் முழுமையாக செயல்படுத்தப்படும் என்றும் போர் நிறுத்தம் நிரந்தரமாக மாறும் என்றும் பாகிஸ்தான் நம்புகிறது என்று அக்ரம் கூறினார். மேலும் பலஸ்தீனியர்கள் காசாவின் உள்ளடக்கிய பயனுள்ள நிர்வாகத்திற்கான ஏற்பாடுகளில் உடன்பட முடியும் என்றும் நாங்கள் நம்புகிறோம். இந்த மிருகத்தனமான போரில் செய்யப்பட்ட குற்றங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என்று இஸ்ரேலிய துருப்புக்கள் காசாவிலிருந்து முழுமையாக வெளியேற வேண்டும் என்று அக்ரம் தெரிவித்துள்ளார். டிசம்பரில் இஸ்ரேலிய படைகள் ஆக்கிரமித்திருந்த சிரியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பிரிவு மண்டலத்திலிருந்து இஸ்ரேல் உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். ஜனவரி தொடக்கத்தில் பாகிஸ்தான் UNSC-யின் தேர்ந்தெடுக்கப்பட்ட 10 உறுப்பினர்களில் ஒருவராக பதவிக்காலத்தை தொடங்கியமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரங்களான ஜின்சாஃபுட் மற்றும் ஃபண்டக் ஆகியவற்றில் இஸ்ரேலிய குடியேறிகளின் சமீபத்திய தாக்குதல்களை ஹமாஸ் கண்டித்துள்ளது. குடியேறிகளின் வன்முறையை எதிர்கொள்ள அனைத்து வடிவங்களிலும் எதிர்ப்பை அதிகரிக்க ஹமாஸ் அழைப்பு விடுத்துள்ளது. குடியேறிகளின் பயங்கரவாதத்தின் அதிகரிப்பு மேற்கு கரையின் அனைத்து ஆளுநர்களிலும் உள்ள நமது வீரமிக்க மக்கள் குடியேறிகளை தடுக்கவும் அவர்களின் பயங்கரவாத தாக்குதல்களை தடுக்கவும் எழ வேண்டிய அவசர தேவையை அடிக்கோடிட்டு காட்டுகிறது என்று அந்த ஹமாஸ் குழு கூறியது. இஸ்ரேலிய இராணுவ பிரச்சாரங்களுடன் இணைந்து குடியேறிகளின் தாக்குதல்கள் நமது மக்களை அவர்களின் நிலத்தையும் உரிமைகளையும் விட்டுக் கொடுக்க கட்டாயப்படுத்துவதில் வெற்றி பெறாது என்று ஹமாஸ் கூறியது. மாறாக இந்த செயல்பாடானது மேலும் உறுதிப்பாடு மற்றும் எதிர்ப்பிற்கு வழிவகுக்கும் என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அடுத்து இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து பலஸ்தீன குழந்தைகள் விடுதலை செய்யப்பட்டதை யுனிசெஃப் தலைவர் வரவேற்கிறார். எக்ஸ் பற்றிய ஒரு பதிவில் ஐநா குழந்தைகள் நிறுவனம் 9 பலஸ்தீன குழந்தைகளின் விடுதலையை வரவேற்பதாக கேத்தரின் டசல் கூறுகிறார். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான பரிமாற்ற ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் ஒரு பகுதியாக திங்கட்கிழமை அதிகாலையில் இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து விடுவிக்கப்பட்ட 90 பலஸ்தீனியர்களில் குழந்தைகளும் அடங்குவர். குழந்தைகள் ஒரு வருடங்களுக்கு மேலாக இஸ்ரேலின் சிறைகளில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட பின்னர் மேற்கு கரையிலும் கிழக்கு ஜெருசலேமிலும் இரவோடு இரவாக தங்கள் குடும்பங்களுடன் மீண்டும் இணைக்கப்பட்டனர் என்று டசல் கூறுகிறார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.